பாபநாசத்தில் நேஷனல் ஜெர்னலிஸ்ட் யூனியன் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்தாய்வு கூட்டம். நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் நேஷனல் ஜெர்னலிஸ்ட் யூனியன் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் டாக்டர் குமார் தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் தாட்சாயினி, மாநில இணைச் செயலாளர் சாமுவேல் பிரபு, மண்டல தலைவர் ஹரிதாஸ், செயலாளர் எஸ் பி முருகன், மண்டல பொருளாளர் மகாராஜன், திருவனந்தபுரம் மாவட்ட செயலாளர் அணி வேலப்பன், தென்காசி மாவட்ட தலைவர் முருகன், மாவட்ட துணைத் தலைவர் சாலமோன் ஜெபராஜ், மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கே சிதம்பரம், நெல்லை மாவட்ட தலைவர் முருகேசன், மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம், மாவட்ட பொருளாளர் பீர் முகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் துணை இயக்குனர் இளையராஜா, அம்பாசமுத்திரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சதீஷ்குமார், Mayo group of hospital chairman Ramasamy ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு செய்தியாளர்களின் கடமைகள், சமூக பொறுப்புகள் குறித்து சிறப்புரையாற்றினர். சங்க நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை நெல்லை, தென்காசி மாவட்ட நேஷனல் ஜெர்னலிஸ்ட் யூனியன் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.